ஸ்தேவான் யூத ஜனங்களை பார்த்து, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் என்று சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சத்தத்திற்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியாமல் இருந்து பரிசுத்த ஆவியானவருக்கு எதிர்த்து நின்றபடியால் அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டு சிறைபிடிக்கப்பட்டு தேவனுடைய பெரிய ஆசீர்வாதங்களை இழந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல் நாம் பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது.
இன்றைய அனுதின தியானம். வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்தாவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்து ஒன்று. உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்தாவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் என்று ஸ்தேவான் யூத ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். அந்நாட்களிலே எருசலேமிலே ஏராளமானவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போஸ்தலர்கள் தங்கள் முழு நேரத்தையும் தேவ வசனத்தை போதிப்பதில் செலவிட வேண்டும் என்று முடிவு எடுத்தார்கள். எனவே ஜனங்களை பந்தி விசாரணை செய்ய விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவர்களான சிலரை தெரிந்து கொண்டு அதற்காக நியமித்தார்கள். அப்போஸ்தலர்களால் பந்தி விசாரணை செய்ய நியமிக்கப்பட்ட ஒருவர்தான் ஸ்தேவான். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஸ்தேவான் தேவனுடைய ஞானத்தினால் நிரப்பப்பட்டு இயேசுவே ஆண்டவர் என்று பிரசங்கித்தார். அவர் பேசிய ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க ஒருவராலும் கூடாமற் போயிற்று. எனவே அவர்கள் மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமாக இவன் தூஷண வார்த்தைகளை பேசக் கேட்டேன் என்று சொல்லும்படியாக மனுஷரை ஏற்படுத்தி ஸ்தேவானை பிடித்து ஆலோசனை சங்கத்தாருக்கு முன் நிறுத்தினார்கள். பொய்ச்சாட்சிகளையும் நிறுத்தினார்கள். இவர்கள், இந்த மனுஷன் இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்கும் வேத பிரமாணத்துக்கும் விரோதமாக தூஷண வார்த்தைகளையும் ஓயாமற் பேசுகிறான். எப்படியென்றால், நசரேயனாகிய அந்த இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவான் என்று இவன் சொல்ல கேட்டோம் என்றார்கள். அப்போஸ்தலர் ஆறு பதிமூன்று முதல் பதினான்கு வரை. அப்பொழுது ஸ்தேவான் தன்னை விசாரித்த மனிதர்களுக்கு இஸ்ரவேலின் சரித்திரத்தை விளக்கமாக சொன்னார். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எப்படியெல்லாம் செயல்பட்டார் என்பதை தெளிவாக சொல்லி அவர்களை பார்த்து, பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவரின் முக்கியமான பணி ஒன்று, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவர் பாவம் இன்னது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். எதை நாம் செய்ய வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் நமக்கு பாவத்தை குறித்து உணர்த்தும் போது, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாத போது நாம் நியாய தீர்ப்பை அடைவோம் என்பதை சொல்லி நம்மை எச்சரிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் பல நேரங்களில் தம்முடைய வார்த்தையின் மூலம் நம்முடைய தவறை நமக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பட்சத்தில் நாம் எப்படிப்பட்ட ஆக்கினை அடைவோம் என்பதை எச்சரிக்கிறார்.
இவைகளின் மூலம் நாம் மனந்திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஆனால் நாம் உடனே பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து மனந்திருந்துவதில்லை. நாம் மற்றவர்களை குற்றப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு எதிர்த்து நிற்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சத்தத்திற்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியாமல் இருந்து பரிசுத்த ஆவியானவருக்கு எதிர்த்து நின்றபடியால் அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு தேவனுடைய பெரிய ஆசீர்வாதங்களை இழந்தார்கள். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். எபிரேயர் மூன்று ஏழு முதல் எட்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.